கண்ணன் கமெண்ட் ஆஃப் ஆயிடுச்சோ? பதினொன்னே கால். ம் ம் அது ம் நைட் நல்லா ஜாலியாக போச்சு கமெண்ட்லாம். இன்னைக்கு எல்லாமே தூங்கிட்டாங்களோ? நெட்டு தான் முடியுது எனக்கு. யாரானே ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு நிமிஷம். என்னோட சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு மெசேஜ் காணும். சைலண்ட் வாட்சர். ம் நானும் பத்து நிமிஷம் லைவ் போட்டேன். மெசேஜ் கமெண்ட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் லைவ் போட்டேன். சாப்பிட்டும் முடிச்சிட்டேன். இப்போ கிளம்பிட்டேன் வீடு பார்க்க. ம் கமெண்ட் ஆஃப்ல இருக்கான். சைலண்ட் வச்சாருன்னா ஹாய் கணேஷ், ஹாய். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ம் இந்த ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானும் எட்டு நிமிஷமா சைலண்ட் வாசன் நீங்க தானா? இதுக்கு முன்னாடி போட்டேன் லைவ். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கமெண்ட் வரல, கமெண்ட் ஆஃப் இருக்குன்னு நினச்சிட்டு போயிட்டு கட் பண்ணிட்டு மறுபடியும் வந்தேன். காலையில எந்திரிச்சா மறுபடியும் தூக்கம் வருது. சாப்பிட்டேன் sister. Okay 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 Ganesh. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நானா இட்லி இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முகத்தை காட்டுங்க சிஸ்டர். இல்லை, நான் போயிட்டு வந்து இப்போ வீடு பார்க்க போறேன் கணேஷ். போயிட்டு வந்து காட்டுறேன். இன்னும் ஃபேஸ் வாஷே பண்ணல, உட்காந்துட்டு இருக்கேன். சாப்பிட்டு போலான்னா சரி, இன்னைக்கு நடந்துதான் போகணும். வீடு சுத்தி பார்த்துட்டு வரேன். மாமாவும் வேலைக்கு போயிட்டாரு. இங்க பக்கத்து கூப்பிடுவாங்களோன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுக்காரி கிளம்பிடுவாங்களாம் வேலைக்கு, போலான்னு சொல்லியிருக்காரு. தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே. இல்ல கணேஷ், உம் போய் பார்த்துட்டு வந்தா தானே, வீடு பார்க்கணும்ல முதல்ல. தூக்கம் வந்தா தூங்கணும், இல்லைன்னு சொல்ல. இப்ப வீடு தேடுற வரைக்கும் நானும் இப்ப வேலைக்கு போற மாதிரி இல்லை, வீட்டுலதான் இருப்பேன். தூங்கிக்கலாம். முதல்ல போயிட்டு வீடு பார்த்துட்டு வீடு செட் பண்ணிட்டு தான் அப்புறம் வேலைக்கு போவேன். மாமா இப்பதான் கிளம்புனாரு. தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே. வருது.
தோசை சாப்பிட்டேனா? சரி, நான் அது தோசை படிக்கவே இல்லை. ஆமா, நான் இட்லி சாப்பிட்டேன், நீங்க தோசையா? சரி சரி, ஓகே கணேஷ், ஓகே சிஸ்டர். அப்ப நீங்க தோசை சாப்பிட்டீங்கன்னா எனக்கு இட்லி கொடுத்து விட்டீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்கப்பா, எனக்கு கோவமா வந்துடும். சரியா? மெசேஜ் போடுங்க, கடுப்பா இருக்கிறேன். ஆமா, என்ன இன்னைக்கு நீங்க வேலைக்கு போகலையாமே? கணேஷ் வீட்டில தான் இருக்கீங்களா? கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டா? என்னாச்சு? மெசேஜ் போடுங்க. போயிட்டீங்களா? இருக்கீங்களா? இதுலலாம் யூடியூப்லலாம் லைவ் போட்டால் இப்படி தான் சைலண்டாக உட்காந்துருக்கணும். நேற்றுனாச்சும் ஒரு முப்பது பேர் வந்தாங்க லைவ், என்னது மெசேஜ் டக்கு டக்குன்னு வந்துச்சு நைட்டு. அப்போ நைட் டைம் லைவ் போட்டால் மட்டும்தான் வருவாங்க போல இருக்கு, பகல் டைம்லாம் வேஸ்ட்டுப்பா. சரியா? சரி, நம்ம போய் கிளம்புறோம், பார்த்துட்டு வரேன். ஃபோன் பண்ணி பார்க்கணும், பக் பக்கத்து வீட்டுக்கு இப்போ போகலாமான்னு கேட்கணும். போயிட்டு வந்து வெற்றிகரமாக பார்த்துட்டு வரேன். You face no no no, காலையில வேண்டாம், பயந்துருவீங்க. சரியா? காலை சாப்பிட. ஓ, நீங்க கணேஷ் சாப்பிட வந்தீங்களா வீட்டுக்கு? சரிம்மா சரிம்மா. எங்க போறீங்க? வீடு பார்க்கமா? வீடு பார்க்க போறேன். எனக்கு ரெண்டு நாளா போயிட்டே ரொம்ப கால் வலிக்குது, போய் சுத்தி பார்த்துட்டு. என் பொண்ணுக்கு ஸ்கூல்ல விட்டுட்டு மாமா பார்த்துட்டு வந்தாராம். கொஞ்சம் அதே பாப்பா இருக்கிற ஸ்கூல் ஏரியாவிலே பார்த்துட்டு வந்தாரு. இங்கிருந்து தூரம் இல்லையா? அங்கெல்லாம் பதினாறாயிரம் வாடகையாம். You please, புரியல. அதில் தான் அங்கே வந்துட்டாரு. இப்போ நாங்கள் வந்து வேற ஏரியாவுக்கு போகிறோம், ஆட்டோவில் தான் போகிறோம். மூணு இந்த பில்டிங்கில் இருக்கிறவங்க ஏழு வீடு, இப்போ மூணு பேர் போகிறோம். அவங்கவுங்களுக்கும் வீடு வேணும். ஆட்டோவில் போகிறோம். இப்போ போயிட்டு அங்கே எல்லாம் வீடெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் ஆட்டோலேயே வந்துடும்.
ஆட்டோவில் போகணுன்னு சொல்லிட்டாரு. நான் வரல, இப்போ வேலைக்கு கிளம்பிட்டார் அவர் காலையில். சரி, நம்ம வெட்டியாக தானே இருக்கிறோம், போய் பார்த்துட்டு வந்துடலாம். சத்தியமாக சொல்கிறேன், வீடு கிடைக்கணும்னா ரொம்ப கஷ்டம் போல இருக்குப்பா. பக்கி லைவ் போடுன்னு சொல்லிட்டு எங்கே ஓடிடுச்சு? லைவ் போடுன்னு சொன்னிச்சு, லைவ் வந்தேன். பாலே காணுமே. மெசேஜ் போடு. இருக்கியா தானே லைவ்ல? இது லைவ்ல இருக்க தானே? மெசேஜ் போடு பக்கி. லைவ் வர சொன்னல, வந்தல்ல, மெசேஜ் போடு, நான் கிளம்புறேன். யூடியூப்ல நான் லைவ் போட்டு முதல் முறையாக டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் ஒரே ஆ ஆயிரம் பேர் பார்த்தது நேற்று போட்ட லைவ் மட்டும்தான்ப்பா. சீக்கிரம் சீக்கிரமாக மெசேஜ் வந்துச்சு. சரியா? ஐ ஹாய், வாங்க, வணக்கம். சேகரா பேரு? குணசேகர். ஹாய் ஹாய், வணக்கம் குணசேகர். என்ன போட்டிருக்கீங்க? இங்கிலீஷில் போட்டால் எனக்கு படிக்க வராதுப்பா. தமிழில் போடுங்க மெசேஜ், சரியா? ஏன் நான் கட் பண்ணவா? லைவ் போட சொன்னேன்ல, மெசேஜ் போடு சீக்கிரம், நான் போகிறேன். மழை வர மாதிரி இருட்டா இருக்குப்பா. செல்வம், முகேஷ் சிஸ்டர் முகத்தை காட்டுங்க. வேணாம் கணேசு, பயந்துருவீங்க காலையில. வேணாம் கணேசு, சரியா? போயிட்டு வந்து லைவ் முடிஞ்சா போடுறேன், இல்லைன்னா வீடெல்லாம் பார்த்து எல்லாம் செட் ஆயிட்ட பிறகு அப்புறமா தான் லைவ் போடுவேன். மாமா சொன்னாரு, வீடு பார்த்துட்டு போற வரைக்கும் லைவ் போடாதன்னாரு. உங்களிடம் புரியல எனக்கு சேகரே, புரியலன்னா சொல்றீங்கன்னு. லைவ் போடாதேன்னு சொல்லிட்டு சொன்னாரு. சரி, அவர் தான் போயிட்டாரு வேலைக்கு, நம்ம ஜாலியாக போடலாம் ஒரு பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு தான் போட்டேன். அப்புறம் லைவ் வான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க சொன்னாங்க, அதுதான் உங்களிடம் அப்படி எனக்கு என்ன சொல்றீங்கன்னு புரியல.
ப்ளீஸ் சிஸ்டர் கணேஷ் வீடியோ தான் போடுறல்ல, அப்புறம் என்ன? நீ என்ன ஊரு? நான் வந்து பெங்களூர்ப்பா. சேகரு, நான் வந்து பெங்களூர் தான். வரீங்களா புதுசா? சரி, நைட்டு நீங்க வந்த மாதிரியே நினப்பு. நீங்க இல்லையோ? நீங்க இல்லைன்னு நினைக்கிறேன். ம் சரி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். காலையில இட்லி சாப்பிட்டேன். இப்பதான் கொஞ்ச நேரம் ஆச்சு. என்னன்னு தெரியல, காலையில பசிச்சுதான். காலையில என்னவோ தூக்கம் தூக்கமா வருது, ஒரு மாதிரியா இருக்கு. சரி நம்ம தூங்குனா ஆகுது, முதல்ல போயிட்டு நம்ம வேலை முடிக்கலாம்னு சொல்லிட்டு. பெங்களூர்ல எங்க இருக்கு? நான் வந்து சிவாஜி நகர்ல இருக்கேன். இப்ப ஏரியா மாத்த போறேன். வீடு பார்க்க போறேன்ல, இப்ப வீடு பா வேற ஏரியால பார்க்க போறேன். உம் என்ன பண்ற? சும்மாதான் இருக்கிறேன், வெட்டியாதான் இருக்கிறேன். பெங்களூர்ல என்ன என்ன பண்ற? நிஜமாவா? புரியல, என்ன சொல்? எதுக்கு நிஜமா? எங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து மெசேஜ் வந்துச்சுப்பா. சரிப்பா, போன் வருப்பா. ஓகே பாய். உங்கள் திருமணமானவர்? புரியல என்ன சொல்றீங்கன்னு. திருமணம் ஆயிடுச்சான்னு கேக்குறீங்களா என்ன? எனக்கு புரியலையே. இப்ப ஒண்ணும் போடுங்க. ஏய் என்னப்பா சொல்ற, எனக்கு புரியலப்பா. நீங்க கல்யாணம் ஆயிடுச்சா? நான் சொன்னேன் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. சரியா? பாண்டி வணக்கம், வாங்க பாண்டி, ஹாய். ஏப்பா எனக்கு ஹேங் ஆகுதுப்பா, மெசேஜ் வந்துகிட்டே இருப்பா, நான் போறேன்ப்பா. Okay bye.
ம், எப்படி இருக்கு? வாங்க வாங்க மரமண்டை வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இனிய இனிய சுதந்திர சாப்பிட்டீங்களா? சரிப்பா, எனக்கு ஃபோன் வருதுப்பா, நான் கிளம்புறேன்ப்பா. இப்போ ஹேங் ஆகுதுப்பா, மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு லைவ் போட்டதுனால. ஓகே பாய்ப்பா. மரமண்டை மரமண்டை தான் எனக்கு தெரியுமே. நல்லா இருக்கேன். பாண்டி, எதுக்கு அழுவுறீங்க? என்னாச்சு? மெசேஜ் வருதுப்பா, ஹேங் ஆகுதுப்பா ஃபோன் எனக்கு. எத்தனை மெசேஜ்? நாற்பத்தி எட்டு மெசேஜ். ஒரு சேலை நீதான். பாட்டும் பாடக்கூடாது அந்த யூடியூப்காரன் லைவ்ல. ஐயோ, ஏன் அழுவுறீங்க? என்ன ஆச்சு பாண்டி, சொல்லுங்க. ஏன் ஒருத்தன் கையை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டான். சரிப்பா, கட் பண்றேன்ப்பா.